அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஏக்கரா 5.5 ஏக்கரா தோப்பு விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோங்க அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே வராங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 5.5 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு பக்கத்தில் புக்களம் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உடுமலை டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர் வந்தோம்னா கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 மீட்டர் உள்ளே வரணும். 15 அடி மண் தடத்துலைங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கூட்டு கிணறு வந்துருங்க. தனியாக ஒரு போர் வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி வாங்கிங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்த்தி மரங்க, வளர்த்தி மரங்க. அனைத்துமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம் தானுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் இருந்தானுங்க. வெறுங்கா ரேட்டுக்கு தான் சொல்கிறாங்க. நம்ம இதை வாங்கி மரத்தையெல்லாம் பிடுங்கிட்டு விவசாயம் பண்ணலாம், விவசாயம் பண்ணிக்கலாங்க. இல்லை பக்கன்னு போட்டு மரம் டெவலப் பண்ணுறதுனால டெவலப் பண்ணிக்கலாங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க இந்த ஏரியா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்ஸ் பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. அதாவது பண்ணை வீடுங்க, வந்தால் தங்குற மாதிரிங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 40 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா 40 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. வந்து பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.